ஐயய்யோ! இது எல்லாமே மல்லியாடா அப்படின்ற மாரி தான் இருந்துட்டு இருக்கு. அதாவது இத்தன நாளா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரியும், ரஞ்சிதாவும் என்னென்னமோ பிளான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த பிளான் எல்லாத்தையுமே செவிசாச்சு கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரஞ்சிதா இருந்துட்டு இப்படிலாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, யாருமே எதிர்பார்க்கவே இல்ல. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ராஜேஸ்வரியும், ரஞ்சிதாவும் இருந்துட்டு நம்ம மல்லிய வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கொடுமை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ பெரிய பிளான் போட்டுருந்தாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த ஒரு பிளான் எல்லாத்தையுமே முறியடிச்சு கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு வேற லெவல் மாஸ் காட்டுறது மட்டும் இல்லாம, இப்போ நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க 2 பேரையும் உண்டு இல்லன்னு பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வைங்களேன், கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, நான் சும்மா இருக்க மாட்டேன். உங்கள அதாவது நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, கொலை பண்ண நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா, கொலை பண்ண பார்த்தேன்னு சொல்லிட்டு வந்து சொல்லி, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஆனா உண்மையிலேயே உங்கள கொலை பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி, மல்லி வந்து பார்த்தீங்கன்னா, வேற லெவல்ல மாஸ் காட்ட ஆரம்பிச்சுறாங்க. இது உண்மையிலேயே கேட்கும்போது, பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சந்தோஷமா தான் இருக்கு. ஏன்னா இந்த ரஞ்சிதாவும், ராஜேஸ்வரியும் இத்தன நாளா எவ்வளோ ஆட்டம் போட்டிருந்தாங்க. அவங்க எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா, அடக்காம நம்ம மல்லி இருந்துட்டு அவங்க பாட்டு சரி ஓகே, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நாள்ல ஒரு நாள் திருந்திருவாங்க அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா எப்பவுமே திருந்த மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சு கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி வந்து நம்ம மல்லி இறங்குனது உண்மையிலேயே வேற லெவல் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படியே ரஞ்சிதாவுக்கும் ராஜேஸ்வரிக்கும் பேய் அரைஞ்ச மாதிரி ஆக ஆரம்பிச்சிருது. என்னடா அது மல்லியா இது, இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கொடுக்குற கஷ்டத்தை எல்லாத்தையுமே வந்து தாங்கிட்டு இருந்தாங்க. அப்போ இப்போ என்னடா ஆச்சு, ஏதுடா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாங்க. உண்மையிலேயே இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் இந்த இடத்துல வந்து நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி இருந்துட்டு இப்படி பண்றது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மல்லி இருந்துட்டு இந்த ரஞ்சிதாவையும் ராஜேஸ்வரியையும் வாட்டி வதக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் கிட்ட எல்லாத்தையுமே எடுத்து சொல்றாங்க. எனக்கு எப்படி தெரியும், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிக்கவே தெரியாது. அந்த டாக்டரோட பிரிஸ்கிரிப்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன எழுதிருக்காங்க ஏது எழுதிருக்காங்கன்னு சொல்லிட்டு தெளிவா தெரிஞ்சாலாச்சு அந்த டேப்லெட்ஸை பார்த்து என்னால் வாங்கிட்டு வர முடியும். அப்புறம் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாத்தையுமே நான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவீங்க, ஏன் ரஞ்சிதாவுக்கு தெரியாதா, அவ படிச்சவ தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டு உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்க் காட்டினாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முன் வந்து அதாவது தான் மேல தப்பே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த விஜய்க்கு தெரியப்படுத்தினாலே போதும், அடுத்தடுத்த விஷயங்கள் நல்லபடியாகவும் சூப்பராகவும் நடக்கும். இதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அடுத்ததான் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி வந்துட்டு பயங்கர கோவத்தோட என்னையா வந்து அதாவது ஃபர்ஸ்டே கண்டுபிடிச்சிட்டாங்க இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் எந்த அளவுக்கு வந்து இப்போ என்ன பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, எந்த அளவுக்கு வந்து இப்போ என்ன அவங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயத்தை எல்லாத்தையுமே. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி வந்துட்டு ஓ அப்படியா விஷயம், அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி சொல்லி தான் இது எல்லாத்தையுமே வந்து இப்போ என்ன செஞ்சுட்டு இருக்காங்க. இது உண்மையிலேயே வந்து இப்போ என்ன கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு நம்ம மல்லி இப்படி பேசுறத. ஏன்னா ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவையும் இனிமேல் உண்டு இல்லைன்னு பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே வந்து இப்போ என்ன நல்ல விஷயம் தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.